ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்ட உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு ஒன்றரை மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே முப்பத்தி ஒன்று அன்று சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள், மே முப்பத்தி ஒன்றுலேருந்து ஜூன் இருபத்தி ஒம்பது நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பது நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த முப்பது நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த ரெண்டு மூணு மாசமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். ரிஷப ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருந்தார். இப்போ விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் தூக்கத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். சில சமயம் ரொம்ப நல்லா தூக்கத்தை கொடுப்பார். ஏன்னா இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போது மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்த வரைக்கும், அவர் தனியாக இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. சனியோடு சேர்ந்ததுக்கப்புறம் மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து தூக்கத்தை கெடுத்திருப்பார். இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. இந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் அவர் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதனால தூக்கம் கெடுவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கு. தூக்கத்தை கெடுத்து, அதாவது சில தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத கனவுகள் போன்ற விஷயங்கள் வரும். ஆனால் அதில் நல்ல விஷயமும் இருக்குது. என்ன நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் தூங்காததுனால சில முன் யோசனைகளை செயல்படுத்துவதற்கு இதெல்லாம் பிளான் பண்ணுவீங்க. அந்த பிளானிங் ப்ராசஸை நீங்கள் ராத்திரி வேலையில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராத்திரி எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே இந்த பிளானிங் ப்ராசஸ் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுத்தும் சூழ்நிலையை ஏற்படுத்துவீர்கள். கடன் அடைபடணும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு நட்புகளின் உதவி அவசியம் தேவை. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்து இருக்காரு. களத்திர ஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காரு. ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் களத்திர காரகன் விரயஸ்தானத்தில் இருக்கார். இதனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில செலவினங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஜூன் ஆறு வரைக்கும். ஜூன் ஆறுக்கு மேலே செவ்வாய் பெயர்ச்சியானதற்கு பிறகு இந்த சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி நண்பர்கள் மூலமான பண உதவிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். கடந்த ஒரு அஞ்சு வருஷமா, எட்டு வருஷமா, பத்து வருஷமா, பதினஞ்சு வருஷமா எனக்கு கடன் இருக்கு சார், அடைக்கவே முடியல சார், நான் என்ன பண்றதுனே தெரில அப்படின்னா உங்களுடைய ரகசிய நண்பர்கள், ரகசிய உறவுகள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துவார். இதனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா ஆறாம் இடத்தை குருவும் பார்க்கிறாரு, சுக்கிரனும் பார்க்கிறாரு. ரெண்டு குரு குருமார்கள், அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேருமே ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வியாதி சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதி போகிறதுக்கு உண்டான நேரம் இந்த ஒரு மாதம் இருக்குது. மே முப்பத்தொன்று முதல் ஜூன் இருபத்தொம்போது வரை கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சரி, இதெல்லாம் கடன் பிரச்சனை சால்வ் ஆகுதுன்னா இப்போ கடன் எப்படி சார் வராமல் இருக்குது, எங்களுக்கு பணம் வந்தால் தானே அப்படின்னா, உங்களுக்கு வேறு ஒரு இடத்துலேருந்து ஒரு பெரிய இடத்துல லோன் வாங்குவீங்க. அந்த லோனை வாங்கி இந்த சின்ன சின்ன லோனெல்லாம் செட்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவது மட்டுமல்லாமல் ஒரு இடத்துல பல்காக ஒரு இடத்துல மாசமான இவ்வளோ அமௌண்ட் கட்டினா போதும், இஎம்ஐ கட்டினா போதும், அப்படிப்பட்ட சூழ்நிலை வரக்கூடிய வகையில் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்த பயணம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட சில நஷ்டங்களை களைவதற்குண்டான முயற்சிகளில் எதிர்பாலினத்தவர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பண முதலீடுகளுக்கு பெரிய மனிதர்களின் நட்பு ரீதியான உதவிகள் சந்தோஷமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்க கலைத்துறை நண்பராக இருந்தால் உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு கலை சேவை செய்வதற்கோ இல்லை ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. எதுவுமே இல்லையா, நீங்கள் வந்து ஒரு ஜாலி ட்ரிப், டூர் ட்ரிப் போயிட்டு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மீடியா தொழில் செய்பவர் அல்லது நீங்கள் வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான தொழில் பண்ணவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு, ஏன்னா ஃபாரின் ட்ரிப்பாக நிறையா வருது, அதனால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். இரண்டாம் இடத்து குரு மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துகிறாரு. அவருக்கு சப்போர்ட்டிவாக அந்த குருவும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். நீண்ட நாட்களாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் முடிவை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது மே முப்பத்தி ஒன்றுலேருந்து ஜூன் இருபத்தொம்போது வரைக்கும் உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானை வணங்க வேண்டும். முருகப்பெருமான் தனியாக இருக்கிற முருகனை வணங்கக்கூடாதுங்க. தனியாக இருக்கிற முருகன் உங்களுக்கு தனிமைப்படுத்துவார். அவர் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுப்பார். ஆனால் நீங்கள் வணங்க வேண்டியது வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியை, அதாவது திருத்தணி முருகனை வணங்க வேண்டும். த தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வணங்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்பை நீர்த்து போகச் செய்யும் வாய்ப்பையும் அந்த முருக கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.